அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. கஸ்டமர் ஒருத்தங்க அவசரமாக வேணும்னு சொல்லி இந்த ப்ளவுஸ் தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதோட கட்டிங் வீடியோ தான் இதுக்கு பின்னாடியே உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இது செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி மூணு இன்ச்சு, வேஸ்ட்டு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு. இதோட கட்டிங் வீடியோ எப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இல்லாட்டி முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரருக்கெல்லாம் இந்த அளவு கரெக்டாக இருக்குது அவங்களுக்கு. ப்ளவுஸ் போட்டு ஈஸியாக எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். மூணு சாதா ப்ளவுஸு, ஒரு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அவசரமாக அவங்களுக்கு தைச்சி எல்லாம் காஜா எடுத்து பட்டன் தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாம் பட்டன் வச்சு அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் அப்பப்போ தைக்கிறது எனக்கு டைம் இருக்கையில் ஒவ்வொரு வீடியோ எடுத்து எடுத்து உங்களுக்கு போட்டுட்ருக்கிறேன். இது மாதிரி நீங்களே தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டுறது இப்படித்தானவா அப்படிங்கிற ஒரு ஈஸியான ஒரு இது வந்துடும், ஒரு பயம் இல்லாத வெட்டுறதுக்கு. அதுக்கோசரமே தான் நான் ஒவ்வொரு தடவையும் எல்லா நேரமும் வீடியோ எடுக்க முடியலைனாலும் என்னால் முடிஞ்ச நேரத்தில் கேப் கிடச்சுன்னா ஒவ்வொரு வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ இப்போ முப்பத்தி மூணு இன்ச்சு அளவுள்ள உடம்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு உங்களுக்கு, இடுப்பு சுற்றளவு இருபத்தி நாலு இன்ச்சு. இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸ் போட்டேன் அவங்களுக்கு அப்படியே கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது. அவங்க உடம்பு ரொம்ப சின்ன உடம்பு, முப்பத்தி மூணு இன்ச்சுங்கிறதே அதிகம்தான் அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு. அதனால் ப்ளவுஸை போட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு உள்கழுத்து ஒன்றே முக்கால் வச்சாவே அதிகமாக இருக்குது. ஒன்றே முக்கால் தான் வைக்க முடியும், அதுக்கு கீழே வைக்க முடியாது. இப்போது நாம் எப்பவும் போல் வழக்கம் போல் தான் இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே சென்டரில் இப்படி கேப்பு வரும். அதனால் வந்து இந்த கேப் விட்டு நாம் ப்ளவுஸ் இப்படியே இதில் மேலே போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். நாம் இப்படி வச்சு வரையில் நம்மளுக்கு கழுத்து இங்கே விரிஞ்சிட்டு அகண்டுட்டு போயிடும். அதனால் இங்கே நாம் கரெக்டாக வச்சோம்னா, இப்படி வச்சோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு கழுத்தை இப்படி எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம இழுத்துக்க முடியும். இப்போ துணி வச்சு வெட்டுறது பெருசு இல்லை, நம்ம அது கரெக்டாக வைக்கணும். இப்படி கரெக்டாக வச்சு இப்போ நாம் இங்கே கழுத்தளவு ரெடி அளவு இது மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு இங்கே நாம் டாட் பிடிக்கிறதுக்கு இங்கேயே எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நம்மளுக்கு இதே ஒரு இன்ச் அளவுக்கு போகுது. இது போக நம்மளுக்கு இங்கே தையலுக்கு அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் நாம் இங்கே இடுப்பளவுக்கு இங்கே மார்க் பண்ணிட்டோம். இப்போ உடம்பு சுற்றளவுக்கு கரெக்டாக துணி இங்கே நகராத இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்து வச்சு இப்படி இழுத்து வச்சுக்கோ. ஒரு கை எப்போவுமே இங்கே இப்படியே வச்சுக்கணும். இப்படி இழுத்து வச்சு இப்போது இது நமக்கு கழுத்து ரெடி அளவு. நம்ம வெட்டுறக்கு இங்கே தான் வெட்டணும். அதே மாதிரி தான் இங்கே ஷோல்டர் அளவு, இது ரெடி அளவு. நம்ம மேலே தைக்கிற கூடுறது. ஆம்கோலுக்கும் அதே மாதிரி ஷோல்டர் முடிகிற இடத்துல இப்படி வெட்டிக்கலாம். இது நம்ம தையல் கூடுறது. இப்போது இந்த கழுத்து கார்னர் கரெக்டாக இங்கே வரணும். இங்கே இருக்கையில் நாம் இங்கே ஆம்கோல் கிட்ட இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு நம்மளுக்கு. இது நம்ம வெட்டுறக்கு. இதையும் இப்படி கொண்டு வந்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி அளவுக்கு மார்க் பண்ணி இப்போ மேலே இப்போ வெட்டுறக்கு இப்படி. இது வந்து பின் கழுத்து. இப்போ நாம் கையை வந்து இப்படியே எடுத்து போட்டே வெட்டிக்கலாம். நம்ம துணி நிறையா இருக்குதுங்கிறதுனால இவங்க அவசரமாக தைக்க சொல்லி கேட்டாங்க. அதனால் துணி போட்டு அப்படியே அது இதையும் ஒரு வீடியோ எடுத்துக்கலான்னு இப்போ வீடியோ எடுக்கிறேன். இப்போ கையை இப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். நம்ம கை உள்பகுதி வச்சு வச்சு இப்படி வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. கை வந்து இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு இப்போ நம்ம வரைஞ்சது. இது நம்ம வெட்டுறக்கு. இப்படி நம்ம துணியிலேயே போட்டு வெட்டுறதுனால நம்ம ஆம்கோல் ரவுண்டெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ கழுத்துக்கு வேணால் இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இது ரெடி அளவுக்கு நம்ம கழுத்து வெட்டுறக்கு அவ்வளோதாங்க. இப்போ நாம் வந்து உடம்பு சுற்றளவுக்கு அடுத்தது தையல் கொண்டு இஞ்சி விடுவோமா, அதை இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். ப்ளவுஸ் போட்டு வெட்டினோம்னா இவ்வளோதான் ஈஸியான வேலை. இனி நாம் இதை கட் பண்ணிக்கலாம். மூணு ப்ளவுஸ் ஒன்றா போட்டுக்கிறதுனால கரெக்டாக ஒரே மாதிரி அழுத்தி வைக்கணும். ஒரே மாதிரி மேலே மேலே வைக்கணும், கொஞ்சம் மாறி இருக்கக்கூடாது. இப்போ கழுத்து பகுதியும் அப்படித்தான் ஒரே மாதிரி இப்படி பிடிச்சி அவ்வளோதாங்க. பேக் சைடு வெட்டியாச்சு. மூணு துணி ஒன்றா போட்டு வெட்டியிருக்குது. இனி ஃப்ரண்ட்டு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் சைடுக்கு இதே மாதிரி தான் நம்ம துணியை நம்ம பக்கம் திருப்பிக்கிறோம். நம்ம பக்கம் திருப்பி அதே துணியை அப்படியே போட்டு ஃப்ரண்ட் சைடு இந்த துணியை அப்படியே இதில் மேலே போட்டு நாம் முதல்ல அளவு வரைஞ்சிக்கலாம்.
பின்பக்க துணியை அப்படியே நாம் போட்டு இப்போ முன்பக்கம் அளவு வரைஞ்சிக்கலாம். இப்போது ஓப்பன் சைடு நம்ம பக்கம் வர்ற மாதிரி போட்டாச்சு. இப்போ அதுக்கு மேலே கரெக்டாக இந்த துணியை அது மேலே வச்சு அப்படியே நம்ம அளவு வரைஞ்சிக்கலாம். அவங்களுக்கு பின் கழுத்து வந்து நாலரை இன்ச்சு தான், முன்பக்க கழுத்து மட்டும் அவங்களுக்கு அஞ்சு இன்ச்சு வருது. இப்போ இந்த இடம் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் வெட்டையிலேயே. இப்போ இந்த இடம் எதுக்கு இவ்வளோ விட்ருக்குன்னா, நம்ம துணியை மடித்து திருப்பறக்கொசரம் பின்பக்கம் வந்து திருப்பறக்கொசரம் அது ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேயே விட்ருக்குது. ராய் அட்ஜஸ்ட் எல்லாம் போக மிச்சம் வந்து நாம் மடித்து திருப்பிக்கிறக்கொசரம் அது விட்ருக்குது. இப்போ நாம் அந்த அளவுலேருந்து தான் நாம் இந்த உள் முன்பக்கத்துக்கு கரெக்டாக அந்த அளவுக்கு தான் நம்ம கோடு போட்டுக்கிறோம். ஏகமும் ஆம்கோலுக்கும் அப்படியே வரைஞ்சிக்கலாம். தையல் கூட்டது அதையும் அப்படியே வரைஞ்சிக்கிறோம். இப்போ இதே அளவு தான் அப்படியே முன்பக்கமும் கழுத்து மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு அரைஞ்சு கீழே இறங்கி வருது. மற்றபடி சேம் இப்படியே இதே அளவு தான். இப்போ ஷோல்டருக்கு நான் முட்டை இடத்த அந்த இடம் ஒரு கோடு போட்டுக்கோணும். இப்போது கழுத்து அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து பின் கழுத்து வந்து நாலரை இன்ச்சு தான் எடுத்துருக்குது. இப்போ நம்மளுக்கு முன்னாடி வந்து அஞ்சு இன்ச்சு தேவைப்படுது. அதனால் வந்து ஒரு அரை இன்ச்சு தான் மறுபடியும் கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம வளைவு போடணும். ஷோல்டருக்கு அந்த கோடு போட்டால் மட்டும்தான் அதிலிருந்து நாம் அளவு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு அரை இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். முன் பின் கழுத்துக்கும் முன் கழுத்துக்கும் கொஞ்சம் கீழே இறக்கி வரும். அவ்வளோதாங்க. அவ்வளோதான்.
நாம் குழி குழிவான பகுதி வெட்டுறதுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே கொஞ்சம் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு முன்பக்கம் அதே மாதிரி தான் இப்படி கொஞ்சம் இங்கேருந்து சேப் கொண்டு வந்துக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு ரொம்ப கை ரொம்ப தொலை தொலைன்னு வர்ற மாதிரி வந்துடும். இந்த இடம்லாம் சுருக்கு ரொம்ப அதிகமாக வந்துடும். அதனால் இப்படி எடுத்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. இப்போ இவ்வளோதாங்க முன்பக்க குழி. இப்போ நம்ம ஆம்கோல் கிட்ட ஒரு பாக்ஸ் போட்டு நாம் அதுக்கு குழிவான பகுதி எடுக்கிறதுக்கோசரம் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே கொஞ்சம் எச்சாவே விட்டுருக்குது உங்களுக்கு. இங்கேருந்து இப்படி இங்கேருந்து கொண்டு வந்திருக்குது உங்களுக்கு. ரொம்ப லீனாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப
கவர் தட்டு வெட்டுறது நாம் இங்கிருந்து மேலிருந்து வெட்டி குழிவான பகுதி கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இனி வந்து அவங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டு அளவு குறிச்சிக்கலாம். சென்டர் டாட்டு சென்டர் டாட்டு வந்து அவங்களுக்கு வந்து எட்டரை இன்ச்சு வருது. இங்கே மேலேருந்து நாம் எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச்சு. இதுக்கு நாம் ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டால் மட்டும்தான் நாம் இங்கே கொக்கியிலிருந்து நாம் இங்கே இந்த பாயிண்ட்டுக்கு கரெக்டாக குறிக்க முடியும். இப்போ நாம் வந்து சென்டர் டாட்டு டாட்டு கொக்கி இதுக்கு வந்து அவங்களுக்கு மூணே கால் வருது. மூணே கால் முன்னாடி இங்கே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி விட்றதுங்கிறனால மூணே முக்கால் வச்சுக்கலாம். நாம் மூணே முக்காலுக்கு இப்படி குறிச்சாச்சு. இப்போ இதிலிருந்து இவங்களுக்கு டாட்டோட உயரம் டாட்டோட உயரம் வந்து அவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு வருது. ரெண்டரை இன்ச்சு நாம் தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்போ இது ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸ் பண்ணி இதுக்கு நாம் அந்த உயரத்துக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இனி வந்து நாம் வந்து இங்கே அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு வந்து எட்டே கால் இன்ச்சு வந்தது. நாம் எட்டே கால் இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம் இங்கிருந்து. அது போக தையலுக்கு இப்போ நாம் இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ உயரம்னு பார்க்க முடியும். ஆம்கோல்லேருந்து அவங்களுக்கு பட்டி உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு வருது. அஞ்சரை இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கலாம். இப்போ கழுத்துலேருந்து அவங்களுக்கு பட்டி வரைக்கும், கழுத்து விட்டு பட்டி வரைக்கும் அவங்களுக்கு மூன்றரை இன்ச்சு வருது. இங்கே கழுத்துலேருந்து இங்கே பட்டி வரைக்கும் மூன்றரை இன்ச்சு. அது போக நம்ம எப்போ மூடுறது மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு தையலுக்கு கொடுக்குறோம். இங்கே கழுத்துக்கு கழுத்துக்கு இங்கே பட்டி வரைக்கும் இங்கே சென்டரு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றே கால் இன்ச்சு இப்போ குறிச்சாச்சு. இனி நாம் இது ஒரு கோடு போட்டுக்கலாம். நாம் இது ஒரு கோடு போட்டு இணைச்சிக்கலாம். இது எல்லாமே அவ்வளோதாங்க. முன்பக்கம் வெட்டியாச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பட்டிக்கு வெட்டினா கரெக்டாக இருக்குது. அவங்களுக்கு பின்பக்கத்தோட உயரம் இந்த அளவு வருது. இப்போ நாம் இதிலிருந்து நம்ம பட்டிக்கு வெட்டிக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க, முன்பக்கம் வெட்டிக்கலாம்.
நாம் மேலிருந்து மேலேருந்து கீழே சென்டர் டாட்டோட உயரம் குறித்தோம். அந்த அதிலிருந்து நம்ம ஒரு கோடு போட்டு கொக்கியிலிருந்து டாட்டோட அளவு எவ்வளோ வருது சென்டர் பாயிண்ட்டுன்னு அதோட அளவு எடுத்து இங்கே மார்க் பண்ணோம். அதிலிருந்து கீழே சென்டர் பாயிண்ட்டுக்கு உயரம் குறித்தோம். உயரம் குறிச்சதுலேருந்து இங்கே கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் என்ன அளவு வந்ததோ அதிலிருந்து இந்த கோட்டை இங்கே கொண்டு போயிட்டோம். அதே மாதிரி ஆம்கோல்லிருந்து பட்டி வரைக்கும் நாம் இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து இங்கே ஒரு கோடு போட்டோம்னா கிராஸாக நாம் இனி வெட்டிக்கலாம். இவ்வளோதாங்க ப்ளவுஸோட முன்பக்கம். நான் வெட்டுற ப்ளவுஸுகளை உங்களுக்கு அப்படி அப்படியே போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருந்தால் கட்டிங் உங்களுக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சுது. அதுக்கோசரம் தான் தொடர்ந்து நான் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் போடுறேன், முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். எல்லா ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ போடலினாலுமே கொஞ்சம் இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி இப்படி போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோதான் கட்டிங்குங்கிற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு இது, பயம் இல்லாத வெட்டுறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு இது வந்துக்கு. அதுக்கோசரம் தான் கட்டிங் வீடியோஸுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கிறேன். அவ்வளோதாங்க, முன்பக்கம் வெட்டியாச்சு. இனி கை வெட்டிக்கலாம்.
இப்போ கை வெட்டிக்கலாம். கை கையோட துணி வந்து நாலாக மடித்து போட்டு அளவு ப்ளவுஸை அப்படியே அது மேலே போட்டு எப்படி வெட்டுறது, ஈஸியாக வெட்டுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. இப்போ அளவு ப்ளவுஸை அப்படியே போட்டுக்கிறோம். அப்படியே ஒரு துளி கூட அளவு மாறக்கூடாது. ஒரு கை வந்து கீழே அழுத்தி பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கணும். இப்படியே போட்டு நாம் அளவு குறிச்சிக்கலாம். இது ரெடி அளவு. இனி வந்து வெட்டுறதுக்கு வெட்டுறதுக்கு அதை அப்படி குறிச்சிக்கலாம். இப்போ அந்த பக்கமும் அதே மாதிரி கையோட நீளம் ரெடி அளவு வெட்டுறதுக்கு குறிச்சிக்கிறோம். இப்போ கையோட வளைவு குறிக்கிறதுக்கு ஈஸியான வழி எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து கையை போட்டு அப்படியே அளவு வரைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து என்னென்னா நம்மளுக்கு பின்பக்க துணி கீழே வர்ற மாதிரி வரணும். கையில் இப்படி போட்டு வச்சுக்கணும். முன்பக்கம் வர்ற மாதிரி வந்தோம்னா கொஞ்சம் அளவு வந்து அந்த குழிவு வர்றதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு கையை அழுத்துறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம பின்பக்க துணி தான் போட்டுக்கணும். இப்படி கை போட்டு வெ வெட்டையில் பின்பக்க துணி நம்மளுக்கு கீ கீழே வர்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கணும். இப்போ இப்படி போட்டு ஒரு பக்கம் கையை அழுத்தி அப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு அந்த விரலில் தையல் கொஞ்சம் அழுத்தின மாதிரி நம்ம பின்பக்க துணியோட தையல் நம்ம இப்படி விரலில் வச்சு பார்த்தோம்னாவே நம்மளுக்கு தெரியும். இப்போ ரெண்டு பக்கம் துணி இருக்குது தையலுக்கு. இப்படி அந்த துணி தூக்கி தூக்கி அப்படியே லைட்டாக மறுபடி விரல் வச்சு பார்க்கணும்.
மறுபடியும் அந்த இடம் அப்படி விரல் வச்சு பார்த்தோம்னாவே கை கொ துணி கொஞ்சம் நகர்த்தி அந்த இடம் ஒரு டாட்டு. மறுபடியும் துணி நல்லா நேராக வச்சு அதே மாதிரி இழுத்து ஒரு விரல் வச்சு இந்த இடம் நம்மளுக்கு தையல் தெரியுதா, பின்பக்கம் அந்த இடம் கரெக்டாக அதே இடத்துக்கு ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். அவ்வளோதாங்க, ஈஸியான வேலை. இப்போ கையளவு மார்க் பண்ணியாச்சு. இது ரெடி அளவு, இது நம்மளுக்கு வெட்டுறக்கு. இப்போது நம்ம அளவெல்லாம் எடுத்து போட்டு இது பண்ணுறதை விட இப்படி ப்ளவுஸு போட்டு இப்படியே வரைஞ்சோம்னா நம்மளுக்கு ஈஸியான வேலை. இப்போ நாம் துணியை வெட்டிக்கலாம். மூணு ப்ளவுஸு ஒன்றா போடல, இது ஒரே ப்ளவுஸு தான் போட்டேன். ஏன்னா அளவு மறுபடியும் கூட அதில் போட்டு வெட்டிக்கலாம். ஒரே மட்டும் துணி இங்கெல்லாம் ஆறு இதாகும், நம்மளுக்கு வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு ஒரு ப்ளவுஸ் வெட்டியிருக்கிறேன். இதே அளவு ப மறுபடியும் அந்த ரெண்டு ப்ளவுஸுக்கும் போட்டு இனி வெட்டிக்குவேன். இப்போது பின்பக்க துணி கை வெட்டியாச்சு, பேக் சைடு, இது முன்பக்கம். இவ்வளோதாங்க blouse cutting. Chest round முப்பத்தி மூணு இன்ச்சு, வேஸ்ட் ரவுண்டு இருபத்தி நாலு இன்ச்சு. ப்ள கட்டிங் வீடியோ போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.